Welcome to Aroma Samayal. இன்னைக்கு வீடியோவில் நம்ம தவலை அடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்கும். இது எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். ஒரு கப்பு அரிசிக்கு அரை கப்பு கடலைப்பருப்பு, அரை கப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்து மிக்சி ஜாரில் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துன்னு வர போகிறோம். இதுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கணும். வெந்நீரை ஒரு பாத்திரத்தில் எடுத்து இந்த ரவை பதத்துக்கு அரைச்சின்னு வந்ததை மிக்ஸ் பண்ணி வச்சுக்க போகிறோம். இப்போ இதில் பெருங்காயத்தையும் சேர்த்து ஒரு டம்ளர் தயிரையும் சேர்த்து ஒரு ஆறு மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கலாம்.
Six hours later.
இப்போ ஆறு மணி நேரம் ஊற வச்சதில் தாளிப்பு போட்டு நம்ம இதை தவளை அடையாக வாத்துக்கலாம்.
இது ஆறு மணி நேரம் ஊறிடுத்து. இங்கே ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் வச்சுட்டு இருக்கேன். அதில் கடுகு, இந்த தாளிப்பு போட போகிறோம். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். கடுகு நல்லா வெடிக்கட்டும். அதுலேயே உளுத்தம்பருப்பும் சேர்த்துக்கிறோம். அப்புறம் மிளகா வத்தல் ஒரு அஞ்சாறு மிளகா எடுத்துகிட்டு இருக்கேன். அது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறோம். கருவேப்பிலை கொஞ்சம் தாராளமாக போட்டுக்கலாம். இந்த தவளாடை வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பக்கத்துலேயே ஒரு கல் போட்டு வச்சுருக்கேன் நான், தோசைக்கல். அதில் அந்த தவளாடை வாக்கும்போது நல்லா வரும் மொறு மொறுன்னு. ஸோ இதுலேயே வந்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டோம், பெருங்காயமும் சேர்த்துக்கிறோம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு நல்லா தாராளமாக மணமாக வரும். பெருங்காயமும் சேர்த்துக்கோங்க. கலந்து விட்டுன்ட்டு இந்த தாளிப்பை அப்படியே எடுத்துட்டு நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். இந்த ஆறு மணி நேரம் ஊறி இருக்கு இல்லையா அந்த மாவு, அதில் சேர்த்துக்க போகிறோம். இதில் அவ்வளோதான். இதில் சேர்த்துன்ட்டு கலந்து விட்டுக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். ஒரு டீஸ்பூன் சீரகமும் சேர்ந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ அதே கடாயில் கூட நம்ம இதை பண்ணிக்கலாம். அதில் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் வச்சுருக்கேன். அதில் இந்த மாவை எடுத்து விட்டுக்கணும். இது நல்லா திக்காக இப்படி தான் வரும் இந்த தவலாடை. இது நல்லெண்ணெயில் பண்ணும்போது செம்ம டேஸ்ட்டாக வரும். அதே மாதிரி கல்லில் கொஞ்சம் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். அதுலேயும் இதே மாதிரி விட்டுக்க போகிறோம். கொஞ்சம் தடியாக தான் இருக்கும் இது. இது வேகிறதுக்கு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஆகும். நல்லா முருகலாக மொறுமொறுன்னு வரும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த தவலாடை. இந்த பக்கம் வேகட்டும், ஒரு ஃபைவ் செவன் மினிட்ஸ் ஆகும், ஃபைவ் டு செவன் மினிட்ஸ். அதுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம் நம்ம. இந்த மாதிரி மூடி போட்டு மூடிட்டு குக் பண்ணுங்கள். அப்போ சீக்கிரமாக குக் ஆகும் உங்களுக்கு. இப்போ இதை திறந்து பார்த்துக்கலாம். இது ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுத்து. இது அப்படியே நம்ம திருப்பி போட்டுக்க போகிறோம். இது சூப்பராக மொறு மொறுன்னு வந்துடுத்து பாருங்கள். இதை இப்போ திருப்பி போட்டு ஒரு five to seven minutes cook பண்ண போகிறோம். கொஞ்சம் சூப்பராக ரெடி ஆகிடுத்து, குக் ஆகிடுத்து. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஜம்முன்னு தவலாடை ரெண்டும் சூப்பராக ரெடி ஆகிடுது. இப்படி பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக இந்த தவலாடை ரெடி ஆகிடுது. இப்போ பாருங்கள், இதை பிச்சு காட்டுறேன். உள்ளுக்குள்ளே இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும். ஆனால் வெளியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா சுடுறது. வெளியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முருகலாக வரும். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ் ஒன்றுமே தேவைப்படாது. இது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த Aroma Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.